நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது மாணிக்கத்தின் மருத்துவ பயன்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த நவரத்தினம் மூலம் நமது உடம்பில் ஏற்படும் நோய்களை குணப்படுத்த முடியும் என்பதற்கு இதுவும் ஒரு சான்றாகும். அதாவது ஒவ்வொரு கல்லுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கின்றது, அந்த நோயை எதிர்க்கும் தன்மையும் இருக்கின்றது. ஆகையால் நமது முன்னோர்கள் இந்த ரத்தினங்களை பயன்படுத்தி பல நோய்களை இவர்கள் அவர்கள் குணப்படுத்தி உள்ளார்கள். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இப்போது நாம் பார்க்க போகின்றது மாணிக்கம். அதாவது இந்த மாணிக்கம் என்னும் ரூபி உஷ்ணம் சம்பந்தமான கல்லாகும். இது உஷ்ண அலைகளை சிவப்பு வண்ண காற்றை கதிர்களாக வெளியேற்றுகின்றது. இது குளிர்ச்சி சம்பந்தத்தினால் ஏற்படும் வியாதிகளை குணப்படுத்துகின்றது. இயற்கையாகவே சிவப்பு வண்ண கதிர்கள் ஈரப்பசையை அகற்றி மரங்களில் இலைகளை காய்ந்து போகும்படி அது செய்கிறது. மேலும் இந்த காய்ந்த இலை காய்ந்த மரங்களில் எரியும் தன்மையை இது உண்டாக்குகின்றது. இதன் சிவப்பு கதிர்கள் சூரிய கிரகத்துடன் சம்பந்தப்பட்டிருக்கின்றது. இந்த சூரியன் நமது சரீரத்தில் ஆத்மாவாக செயல்படுகின்றது. மேலும் நமது சரீரத்தில் உள்ள எலும்புகள் முழுவதும் இது ஆதிக்கம் செலுத்துகின்றது. முப்பட்டை கண்ணாடியால் நாம் பார்க்கும்போது சிவப்பாக வண்ணம் தெரிகிறது. ஆதலால் ரூபி என்ற மாணிக்கக்கல் சிவப்பு வண்ண கதிர்களை வீசிக்கொண்டு இருக்கின்றது. இந்த சிவப்பு வண்ண கதிர்கள் என்பது இரத்த சோகை, இரத்த ஓட்டம், உடலில் செயலிழந்த தன்மை மற்றும் குளிர், ஜன்னி போன்ற வியாதிகளை குணப்படுத்தும் தன்மை உடையதாகும். ஆகையால் இது போன்ற நோய்கள் உள்ள எனது நண்பர்கள் மற்றும் நேயர்கள் இந்த மாணிக்கக்கல்லை பயன்படுத்தி நீங்கள் நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.